ஒரு அன்பான மனைவி தன்னோட கணவனுக்கு எழுதின சில லைன்ஸ். அன்புள்ள my dear husband, நீயே என் உலகம், நீயே என் உயிர், நீயே என் மகிழ்ச்சி, நீயே என் வாழ்க்கை காதல், நீயே நான் சிரிக்க காரணம், நீயே எனக்கு பிடித்த நபர், நீயே எனது 100% உண்மையான உள்ளம், நான் விரும்பும் அனைத்தும் நீதான். இப்படி ஒரு பெண் தன்னோட கணவனை நினச்சி அன்பாக நாலு வார்த்தை சொல்கிறது அப்படின்றது ரொம்ப பெரிய விஷயந்தான். ஏன்னா எல்லா பெண்களுக்கும் நல்ல கணவர்கள் அமைஞ்சிடுறாங்களான்னு கேட்டால் அது கண்டிப்பாக கிடையாது. ஆனால் இருந்தாலும் எப்படிப்பட்ட கணவர்கள் அமைஞ்சாலும் அவங்கள தங்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி புரிஞ்சு வாழ்க்கையை நல்லபடி நடத்துகிற பெண் தேவதைகளும் இந்த உலகத்தில் உண்டு. பொதுவாக எல்லா மனைவிகளும் தங்களோட கணவர்கிட்ட எதிர்பார்க்கிற மிகப்பெரிய எதிர்பார்ப்பு என்னென்னா, தன்னை மரியாதையாக நடத்தணும் அப்படின்ற ஒரு விஷயந்தான். அதை எந்த ஆண் கொடுக்குறானோ அவன்தான் உண்மையான கணவனாக அந்த பெண்ணால் உணரப்படுகிறான். ஒரு பெண்ணின் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கும் எந்த ஒரு ஆணும் அந்த பெண்ணின் உள்ளத்தில் என்றும் உச்சத்தில்தான் இருப்பான். அப்படிப்பட்ட காதலனைத்தான், கணவனைத்தான் ஒரு பெண் என்றுமே போற்றுவாள். நன்றி.